ஆசிரிய உலகில் இன்றைக்கு அறம் தலை நிற்றல் என்று கம்பன் சொன்ன கருத்து அன்றும் இன்றும் எப்படி இருக்கிறது என்று பேசுவதற்கு வழக்கறிஞர் விஜயசுந்தரி அவர்கள் ஸ்ரீரங்கத்திலே இருந்து வருகை தந்திருக்கிறார்.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே. நீதிபதி உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். என்னுடைய மனுவினுடைய கருத்துக்களை இசையாகவும் இயலாகவும் எடுத்து வைப்பதற்கு முதலில் தங்களுடைய அனுமதியை கோருகிறேன்.
நாடகம் மட்டும் கிடையாது,
அதுதான் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினால்
அதை விடுத்து மற்ற இரண்டையும் சொல்லுகிறீர்கள்.
நீதிபதி அவர்களே, இன்றைக்கு ஒரு நல்ல களம் எனக்கு வாய்த்திருக்கிறது. பெரும்பாலும் ஆசிரியர்களுக்கு நல்ல சூழல் வாய்ப்பதில்லை. கம்பன் காலத்து ஆசிரியருக்கு அமைந்த சூழலோ அல்லது ஆசிரியருக்குரிய இலக்கணத்தையோ அதற்கு பின்னால் வந்த காலம் தொட்டு இன்றைக்கு வரை எவ்வாறு இருக்கிறது அல்லது எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். பெரும்பாலும் குரு என்ற சொல்லுக்கே பல பொருளை சொல்லுவார்கள். கூ என்பது இருட்டு, ரூ என்பது வெளிச்சம். எங்கேயெல்லாம் அறியாமை இருள் இருக்கிறதோ அங்கேயெல்லாம் வெளிச்சத்தை தரக்கூடியவனை குரு என்று சொல்லுவது நம்முடைய மரபு. கம்பனை எண்ணி பார்த்தேன். கம்பநாட்டாழ்வாருக்கு குரு என்று யாராவது இருந்தார்களா? அவரிடத்தில் இவர் பாடம் படித்தாரா? அண்மையிலே ஒரு செய்தி எனக்கு கிடைத்தது. சமஸ்கிருத பாடல்களை, குறிப்பாக வால்மீகி ராமாயணத்தினுடைய சமஸ்கிருத பாடல்களை கம்பநாட்டாழ்வார் முறையாக பயின்றிருக்கிறார். இரவு நேரத்தில் தீப்பந்தத்தை பிடித்து கொண்டு திருவொற்றியூரில் ஒருவர் சமஸ்கிருத பாடல்களை, அந்த வால்மீகி ராமாயணத்தை சொல்ல, அதை செவி வழியாக கேட்டு அந்த கருத்துக்களை மனதிலே வைத்து கொண்டு பிறகு இந்த கம்ப ராமாயணத்தை கம்பநாட்டாழ்வார் எழுதியிருக்கிறார் என்ற ஒரு குறிப்பை ஒரு நூலிலே வாசித்தேன். அப்படி என்றால் கம்பருக்கும் ஒரு குரு இருந்திருக்கிறார். கம்பருக்கும் ஒரு சில கருத்துக்களை அவர் வழங்கி இருக்கிறார். அந்த விதத்தில் கம்ப ராமாயணத்தில் ஒரு ஆசிரியருக்குரிய இலக்கணம் அல்லது ஒரு ஆசிரியருக்குரிய கடமை நீதிபதி அவர்களே, இந்த தலைப்புக்கும் இந்த நிகழ்விற்கும் தாங்கள் மிகவும் பொருத்தமானவராக அமைந்திருக்கிறீர்கள். எப்படி என்றால், நம்முடைய நாட்டில் உரிமை இல்லை என்றால் எல்லாரும் போராடுகிறார்கள், சட்ட ரீதியான பாதுகாப்பு அவர்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் யாராவது கடமையை செய்வதற்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு இருக்கிறதா, அல்லது கடமையை செய்ய தவறுகிற பொழுது சட்டம் வேலையை காட்டுகிறதா என்றால் இல்லை. எல்லாரும் உரிமைக்காக போராடுகிறோம். ஆனால் உண்மையில் சொல்ல போனால் அவரவர்கள் தங்களுடைய ஒழுங்காற்றை வடிவமைத்துக் கொள்ளுகிற மேல்வரி சட்டத்தை தான் அறம் என்று நாம் கூறுகிறோம். அது எந்த சூழலாக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஆசிரியராக இருக்கட்டும், இலக்கியவாதியாக இருக்கட்டும், இன்னும் என்னை தொடர்ந்து வர இருக்கிற நாங்கள் அதிகம் சந்திக்கிற மாணவர் உலகமாக இருக்கட்டும், எல்லாருக்குமே கடமை என்றொன்று இருக்கிறது. அந்த கடமையை அவர்கள் ஒழுங்காக செய்திருந்தால் இப்படிப்பட்ட அவலச் சூழல்கள் நாட்டில் எழுவதற்கு வேலையே இல்லாமல் போயிருக்கும். ஆசிரியர் அவர் கடமையை செய்கிறாரா? கம்பன்னா பாருங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும் விஸ்வாமித்திரர், அவர்தான் ஆசிரியர். இந்த ஆசிரியர் இவரை அழைத்து கொண்டு போகிறார், ராமனையும் லக்ஷ்மணனையும் அழைத்து கொண்டு போகிறார். முதல்ல ஃபர்ஸ்ட் டெஸ்ட், கிளாஸ் டெஸ்ட் மாதிரி விஸ்வாமித்திரர் ராமனுக்கு வைக்கக்கூடிய ஒரு முதல் தேர்வு என்ன? கம்பன் ரொம்ப அழகா அதை பதிவு செய்கிறான். எதிரில் வந்து நிக்கிறா தாடகை. அவளை பார்த்த உடனேயே ராமனுக்கு இவள் ஒரு பெண்ணாயிற்றே, முதல் முதலில் நாம் சண்டை போடுவது ஒரு பெண்ணிடத்திலா, முதன் முதலாக பெண்ணை அழிக்கலாமா என்ற ஒரு மனதுக்குள்ளே சந்தேகம் வருகிறது. கம்பன் எவ்வளவு அழகா அதை பதிவு செய்கிறான். ஒரு மாணவனுக்கு சந்தேகம் வருகிறது, பக்கத்தில் இருக்கிற ஆசிரியர் அதை எவ்வளவு அழகாக அந்த சந்தேகத்திற்கு விடை கூறி அவனை நெறிப்படுத்துகிறார். கம்பன் ரொம்ப அழகா எழுதுறான். ஈரியில் நல்லறம் பார்த்து இசைத்தேன் இவள் சீரின்று இது செப்புகின்றேனலேன் ஆறி நின்றது அரண் அன்று அரக்கியை கோரி என்று அந்தணன் கூறினான், கோரி என்று அந்தணன் கூறினான். எழுத்தாப்புல வந்து நிக்கிறவ பெண்ணாச்சே, குருதேவா நான் அவள் மேல அம்பு போடலாமான்னு கேட்கிறான் ராமன். அப்ப ஆசிரியர் என்ன சொல்லுகிறார்? ஏ, அவளை யாருன்னு சொல்ற? என் தாயின்னு சொல்றான். அவ முதல்ல பெண்ணே இல்லடா, பெண்ணே இல்லாத உனக்கு எப்படி அம்மாவா இருக்க முடியும்?
அது அறம் அல்லன்னு நீ நினைக்கிற, அவள் பெண்ணே அல்ல. அதனால நீ என்ன செய்யி, முதல்ல அம்பு எடு, முதல்ல அவள் மீது தொடுத்து அவளை அழித்து விடு. அதுதான் நீ இந்த சூழலில் செய்ய இருக்கிற அறம். அப்ப அறம் எது என்று தடுமாறுகிற ஒரு மாணவனுக்கு, எந்த அறத்தை கடைபிடிப்பது என்ற தடுமாறுகிற ஒரு மாணவனுக்கு, எந்த அறத்தை கடைபிடித்தால் சமுதாயத்தை பாதுகாக்கலாம் என்று குழம்புகிற ஒரு மாணவனுக்கு விஸ்வாமித்திரர் என்ற ஆசிரியர் தெள்ளத் தெளிவாக இவளை அழித்தால் அது அறமற்ற செயல் என்று கருதாதே, இவளை அழித்தால் தான் நீ அறத்தை நிலைநிறுத்த முடியும் என்று விஸ்வாமித்திரர் என்ற ஆசிரியர் ராமனை நெறிப்படுத்துகிறார். இது கம்பன் காட்டக்கூடிய ஒரு ஆசிரியருக்குரிய அறம். அப்ப ஆசிரியர்னா யாரு? எல்லாம் அறிந்தவர், முக்காலமும் உணர்ந்தவர். இந்த எல்கேஜி பிள்ளைங்க சொல்லும் பார்த்திருக்கீங்களா? என் பொண்ணு என்கிட்ட வந்து சொல்லும், நான் தமிழ் ஆசிரியை, ஆனா என்கிட்டே வந்து சொல்லும், இந்த இடத்துல இக்கு போடக்கூடாது அப்படிங்கும். ஏன் மானே? எங்க டீச்சர் சொன்னாங்க. எது? எல்கேஜி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்க டீச்சர் சொன்னதுனால அந்த இடத்துல இக்கு போடக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம்? என் ஆசிரியருக்கு எல்லாம் தெரியும், அவர் காட்டுகிற நல்வழியில் நான் போவேன், அதுதான் சரி என்று தெளிவாக மாணவர் உலகம் இருக்குது. ஆனா நாங்க இருக்கோமா? நாங்க அதற்குரிய இலக்கணத்தோடு இருக்கிறோமா? பாகவதத்துல ஒரு அருமையான கதை. கிருஷ்ணனை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறாங்க. சின்ன குழந்தை. இப்ப எல்லா பள்ளிக்கூடத்திலையும் ஃப்ரெஷர்ஸ் டேன்னு ஒண்ணு கொண்டாடுறாங்க நீதிபதி அவர்களே. இந்த மே மாசம் போய் ஜூன் மாசம் வந்ததுன்னா போதும், முதல் நாள் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி பாகவதத்துல கிருஷ்ணனை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்க்க போறாங்க. கையில ஒரு கரும்பலகையோடு கிருஷ்ணனும் பள்ளிக்கூடத்துக்கு போறான். எல்லா குழந்தைகளும் இப்படி உட்கார்ந்துருக்கு, கிருஷ்ணனும் உட்கார்ந்துருக்கான். ஆசிரியர் ஒரு அறிவிப்பு கொடுத்தார், குழந்தைகள் எல்லாம் பலகையை கையில் எடுத்துக்கொண்டு வரிசையிலே வந்து நில்லுங்கள், நான் இப்பொழுது அக்ஷரத்தை உங்களுக்கு கற்றுத்தரப் போகிறேன். குழந்தைகள் எல்லாம் வரிசையில வந்து நின்னுது. கிருஷ்ணனும் பலகையை எடுத்துக்கொண்டு போய் நின்னான். குருதேவர் கையில வாங்கி அந்த பலகையில அகரம் அப்படின்னு எழுதி குழந்தைகளிடத்தில் கொடுத்து எல்லாரும் அது மேல எழுதுங்க, அதானே நமக்கு முதல் பாடம், எழுத்த எழுதி கொடுப்பார்கள், அது மேலேயே நாம எழுதணும். கிருஷ்ணன் உள்பட எல்லா குழந்தைகளும் எழுதி முடித்தார்கள். ஆசிரியர் அடுத்த அறிவிப்பு கொடுத்தார், குழந்தைகள் எல்லோரும் பலகையை அழித்து விட்டு வாருங்கள், இப்பொழுது நான் ஆகாரத்தை நடத்தப் போகிறேன் அப்படின்னார். எல்லா குழந்தையும் பலகையை அழித்து கொண்டு வந்து நின்றார்கள். கிருஷ்ணா அழிச்சு பார்க்கறான், எழுத்து அழியல.
நல்லா அழிச்சு பார்க்கறான், இன்னமும் அழியல. அழியாத அகரம் எழுதிய எழுத்தோடு பலகையை கையில் தாங்கி கொண்டு ஆசிரியர் என்ன சொல்லுவாரோ என்ற அச்சத்தோடு வந்து வரிசையில் நிற்கிறான் கிருஷ்ணன். ஆசிரியர் ஒவ்வொரு பலகையா வாங்கி ஆகாரத்தை எழுதிட்டு கிருஷ்ணன் பலகையை கையில வாங்கி பார்க்கிறார். எழுத்து அப்படியே இருக்கு. ஆசிரியர் கிருஷ்ணனை பார்த்து சொன்னார், கிருஷ்ணா நான் என்ன சொன்னேன், பலகையை அழிச்சிட்டு தானே வர சொன்னேன். கிருஷ்ணன் சொன்னா, குருதேவா அழித்து பார்த்தேன், நான் எழுதிய எழுத்தை என்னாலேயே அழிக்க முடியலையே, நான் என்ன செய்வேன் குருதேவான்னா. ஆசிரியர் ஒண்ணுமே பேசல. பக்கத்துல இருக்கிற கமண்டலத்துல இருந்து ஒரு சொட்டு தண்ணீரை எடுத்து அந்த பலகையில தெளிச்சார். அடுத்த நொடி அந்த எழுத்து மறைஞ்சு போச்சு. இப்ப ஆசிரியர் மாணவரை பார்த்து சொன்னார், போய் தானே சொன்ன கிருஷ்ணா, எழுத்து அழியலன்னு, உன் கண்ணெதிரில தானே தண்ணீரை தெளிச்சேன், அழிஞ்சு போச்சு இல்ல, ஏன் போய் சொன்னேன்னார். அப்ப கிருஷ்ணன் சொல்றான், குருதேவா நான் எழுதிய எழுத்தை என்னால் அழிக்க முடியவில்லை என்று சொன்னேனே தவிர என் ஆசிரியரால் அழிக்க முடியாதுன்னு நான் சொல்லவே இல்லையேன்னா கிருஷ்ணன். அப்ப என்ன பொருள்? என் ஆசிரியரால் எல்லாம் முடியும், என் ஆசிரியர் வலிமை மிகுந்தவர், என் ஆசிரியர் எனக்கு முற்று முழுதான வழிகாட்டி என்ற நம்பிக்கை அடுத்த காலகட்டத்திலே கூட இருந்தது. ராமாயண காலத்தை அடுத்து பாகவதம் நிகழ்வதாக கூறப்படுகிற அந்த கிருஷ்ணாவதார காலத்துல கூட ஒரு ஆசிரியர் என்றால் ஏதோ ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மட்டும் வழிகாட்டுவர் என்ற நிலையை கடந்து வாழ்க்கைக்கு ஆன்ம விடுதலைக்கு வழிகாட்டுபவராக ஒரு ஆசிரியர் இருந்திருக்கிறார். மாற்று கருத்து இல்லை. அப்புறம் கொஞ்சம் காலம் மாறுச்சு. கம்பன் சொன்ன அந்த அளவுக்கு இல்லைன்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக காலம் மாற மாற சூழல் மாறுகிறது. ஒரு ஆசிரியர் என்பவர் ஒரு மாணவனிடத்தில் என்ன ஆற்றல் இருக்கிறதோ அதை வெளிக்கொண்டு வருகிற ஆற்றல் ஆசிரியருக்கு இருக்கணும். விஸ்வாமித்திரர் அதை தானே செய்தார். மிதிலைக்குள்ள அழைத்து கொண்டு போய் நிறுத்துகிறார். இவனுக்கு வில்லாற்றல் தெரியுங்கிறது ராமனை விட விஸ்வாமித்திரருக்கு தெரியும். அதனாலதான் 56 தேசத்து மன்னர்களும் தோற்று போய் நிற்கிற அந்த சுயம்வர அவையில ராமனை கண்ணால பார்த்து ஒரே ஒரு பார்வை, நீ எடுடா, இந்த வில்லை எடுத்தன்னா உனக்கு வெற்றிதான் என்று தன் பார்வையாலேயே ஒரு அவையில் ஒரு மாணவனுடைய திறமையை எடை போட்டு அதற்கு அங்கீகாரத்தை தேடிக் கொடுக்கிற ஆற்றல் விஸ்வாமித்திரர் என்ற ஆசிரியருக்கு இருந்தது. அதனாலதானே சொல்றார், எப்படி சொல்றார்? நினைந்த முனி பகர்ந்த எல்லாம் நெறி உன்னி அறிவனும் தன் புனைந்த சடைமுடி துளக்கி போர் ஏற்றின் முகம் பார்த்தான். அப்படி அவன் முகத்தை பார்த்ததுக்கு என்ன அர்த்தம்? டே, இவனுங்கெல்லாம் ஒரு திறமையும் இல்லாதவன்டா, நீ தாண்டா கோல்டு மெடலிஸ்ட், எடுறா வில்ல, தொடுடா நான, உனக்கு வெற்றி நிச்சயம் என்பதை பார்வையாலே ஒரு மாணவனுடைய உள்ளத்து கிடக்கையை அறிந்து கொள்ளுகிற ஆற்றல் விஸ்வாமித்திரர் என்ற ஆசிரியருக்கு இருந்தது. இன்னைக்கு சூழ்நிலை அப்படியா இருக்கு?
ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடைப்பட்ட உறவு இன்றைக்கு அப்படி இருக்கிறதா? அடித்தது மணி, முடிந்தது பணி. பையன் சொல்றான் விட்டது சனி அப்படின்னு அவன் எழுந்து ஓடிடுறான். தானே இன்றைய உலகம். எங்களுக்கும் அவர்களுக்குமான உலகம் அப்படியா இருக்கிறது? இன்றைக்கு வீதியிலே இறங்கி போராடுவதற்கு ஆசிரியர் உலகம் தயாராக இருக்கிறது. நானும் ஒரு ஆசிரியை, அரசாங்க சம்பளத்தை வாங்குகிறேன், மறுக்கவில்லை. ஆனால் குரு என்ற நிலைக்கு, குற்றங்களை எறிந்து வாழ்க்கை காட்டுபவர் என்ற நிலைக்கு நான் உயர்ந்திருக்கிறேனா? சாமிநாத ஐயர் அப்பாவிடத்தில் சொல்லுகிறார், அப்பா எனக்கு கணக்கு பிடிக்கவில்லை, தமிழ் படிக்க விரும்புகிறேன். அப்பா வெங்கட சுப்பையர் அழைத்து கொண்டு போகிறார். யாரிடத்தில்? மாயவரத்துக்கு போய் மகாவித்வான், அவர் பேரை கூட சொல்லல, மகாவித்வான் பிள்ளையிடத்திலே போய் உட்கார்ந்திருக்கிறார். தன் பிள்ளையை அவர் கையில ஒப்படைக்கணும்னு. உள்ளிருந்து வெளியில வருகிறாரான் மகாவித்வான் பிள்ளை. அவரை பார்த்து விட்டு என் சரித்திரத்தில் உவேசா பதிவு செய்கிறார், ஒரு கம்பீரமான பட்டத்து யானை மெல்ல மெல்ல அசைந்து வருவது போல பிள்ளை அவர்கள் வந்தார். வந்தவர் உட்கார்ந்தவுடன் அப்பா சொன்னாராம், என் பையனை உங்கள் கையில் ஒப்படைத்து விட்டேன், இனி அவனை நல்ல தமிழ் பண்டிதனாக கொண்டு வர வேண்டியது தங்கள் பொறுப்பு. அதற்கு மகாவித்வான் பிள்ளை அவர்கள் சொல்லுகிறார், இப்படித்தான் முதல் நாள் வகுப்பில் சேருகிற பொழுது எல்லாரும் கொண்டு வந்து பிள்ளையை விடுகிறார்கள். ஒரு மாதம் கூட தாக்கு பிடிக்க மாட்டேன் என்கிறான், ஓடி போய் விடுகிறான். உங்கள் பிள்ளை எத்தனை நாளைக்கோ என்று நிறுத்திவிட்டு சாமிநாதர் ஐயரை பார்த்து, உன் பெயர் என்னப்பா என்று. என் பெயர் சாமிநாதன், சாமா என்று என்னை எல்லோரும் அழைப்பார்கள். அதற்கு மேல் வார்த்தை வரவில்லை. ஏன்? ஒரு பார்க்க முடியாத ஆசிரியரை பார்த்து விட்டோம், இவரிடத்தில் பாடம் கேட்கப் போகிறோம், கல்லாடத்தை கற்கப் போகிறோம், சீவக சிந்தாமணியை அறியப் போகிறோம், இவரை பார்த்ததே என் ஜென்மம் புண்ணியமடைந்து விட்டது என்று சாமிநாத ஐயர் காலில் விழுந்து வணங்கினாராம். இந்த பிள்ளைக்கு சோற்றுக்கு என்ன ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள் என்று தந்தையை பார்த்து கேட்டாராம். கையை பிசைந்து கொண்டு அவர் சொன்னார், தங்களிடத்தில் ஒப்படைத்து விட்டேன். அவன் உடலையும் உணர்வையும் சிந்தையையும் செதுக்க வேண்டியது ஆசிரியராகிய உங்களுடைய கடமை அல்லவா என்றாராம் உவேசாவினுடைய தந்தை. யோசித்து பாருங்கள், கம்பநாட்டாழ்வான் காலத்தில் தன் மகனுக்கு திருமணத்தை கூட முடிக்கிற ஒரு பக்குவமும் அங்கீகாரமும் பொறுப்பும் ஒரு ஆசிரியருடைய கையிலே கொடுக்கப்பட்டதே. இன்றைக்கு அவன் கேவலம் சாதாரணமாக வினாத்தாளுக்கு விடை எழுதுகிற அளவிற்கு கூட அவனை உயர்த்துகிற பொறுமையும் திறமையும் ஆசிரியர்களுக்கு இல்லையே. நேற்று வரையில் MA படித்தவர்கள் நாளைக்கு ஆசிரியராகி விடுகிறார். ஒரே ஒரு எல்லைதான். இந்த சாருக்கு அந்த பக்கம் நின்று நேற்று வரைக்கும் பாடம் கேட்கிறான், அடுத்த நாள் இந்த பக்கம் வந்து ஆசிரியர் என்று சொல்லுகிறான். உண்மையாக கம்பநாட்டாழ்வார் காட்டியிருக்கிற ஆசிரியருக்குரிய பங்கும் பணியும் இன்றைய ஆசிரியர்கள் என்னவென்றே தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கருத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்ளுகிறேன். ராமகிருஷ்ண பரமஹம்சரை நாடி போகிறார் சுவாமி விவேகானந்தர். நீங்கள் ஆசிரியர் என்றால் ஏதோ வகுப்பறை, பள்ளிக்கூடம், கல்லூரி, அங்கே இருக்கிறவர்கள் மட்டும் ஆசிரியர் அல்ல.
உங்களுடைய சந்தேகத்தை தெளிவித்து தெளிந்த ஞானத்தை உங்களுக்கு ஊட்டுகிற ஒவ்வொருவரும் ஆசிரியர் என்று சொன்னால், ராமகிருஷ்ண பரமஹம்சரிடத்தில் சுவாமி விவேகானந்தர் போய் நிற்கிறார். கடவுளை காட்டுவதாக சொன்னீர்களே, காட்ட முடியுமா? இவர் சொல்லுகிறார், கல்கத்தா காளி உள்ளே இருக்கிறாள், நீ போய் அவளை தரிசித்து விட்டு வா என்று உள்ளே போகிறார். அந்த அம்மையினுடைய முழு உருவத்தையும் பார்க்கிறார், மெய்மறந்து போகிறார். வெளியில் வந்தவுடன் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கேட்கிறார், தாயை கண்டாயா? ஓ கண்டேன். உனக்கு என்னவெல்லாமோ வேண்டும் என்று பட்டியல் போட்டாயே, அதையெல்லாம் கேட்டு பெற்றாயான்னா? ஆ குருதேவா, மன்னிக்க வேண்டும், மறந்தே போனேன், மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்கள்னார். மீண்டும் போனார், பார்த்தார், தன்னை மறந்தார், வெளியில் வந்தார். மீண்டும் ஒரு வாய்ப்பென்றால் 4-5 முறைக்கு பிறகு பரமஹம்சர் கேட்டார், ஒவ்வொரு முறையும் வெளியில் இருக்கிற பொழுது இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கிறாய், உள்ளே சென்று அன்னையை பார்த்தவுடன் நீ ஒன்றும் கேட்காமல் திரும்பி வந்து விடுகிறாயே ஏன் என்று. அதற்கு விவேகானந்தர் சொன்னார், உள்ளே சென்று கருணை பொழிகின்ற அவள் முகத்தை பார்த்தவுடன் நான் என்னையே மறந்து விடுகிறேன். இந்த பிறவியிலே பிறந்து இந்த சாதாரண சிற்றின்பத்திற்கு தேவையான பொருள்களை கேட்க வேண்டுவதற்கு எனக்கு கூச்சமாக இருக்கிறது. அந்த அன்னையினுடைய அருளை பெற வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் இனிமேலும் உனக்கு ஞானத்தை போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, மிகச்சிறந்த ஞானம் உள்ளவனாக நீ மாறினாய் என்று சொன்னால், ஒரு ஆசிரியர் என்பவர் இந்த சமுதாயத்தில் ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்பு பெற்றவர். ஒரு ஆசிரியர் என்பவர் வெறும் பிழைப்புக்கு வழிகாட்டுகிற வழிகாட்டி மரம் அல்ல, அவர் வாழ்க்கை முழுக்க கையில் இருக்கிற ஊன்றுகோல். இந்த உணர்வை கம்பன் விஸ்வாமித்திரர் என்ற மிகப்பெரிய ஆசிரியரின் மூலமாக, வசிஷ்டர் என்ற மிகப்பெரிய ஆசிரியரின் மூலமாக இந்த உலகத்திற்கு காட்டினால், அதற்கு தொடர்ந்து வந்த காலத்தில் ஏதோ பெருங்காயம் வைத்த பாண்டத்தை போல அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஆசிரியர் உலகம் கொஞ்சம் கொஞ்சம் சரியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற உலகத்தில் ஆசிரிய பணி என்பது பணம் கொடுத்தால் கிடைத்துவிடும் என்ற நிலைமைக்கு போய்விட்டது. கொடுத்த பணத்திற்கு உழைக்க வேண்டும் என்ற சிந்தனையும் இல்லை. மாணவனுக்கும் எனக்குமான உறவு இன்றைக்கு அறுபட்டு போய்விட்டது. மாணவன் யார், ஆசிரியர் யார் என்பதை தேட வேண்டியதாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக திரையுலகம் இன்றைக்கு ஆசிரியர் என்றால் ஒரு நகைச்சுவை மனிதரை போல வடிவமைத்து கொடுத்தது. அதிலும் குறிப்பாக தமிழாசிரியர் என்றால் சொல்லவே வேண்டாம் அவருடைய நிலை என்று போய்விட்டதென்றால், மதிப்பிற்குரிய நீதிபதி அவர்களே, நீங்கள் வழங்குகின்ற தீர்ப்பும் நீங்கள் வழிகாட்டுகிற அந்த உரையும் வருங்காலத்திலாவது எந்த உலகம் திருந்துகிறதோ இல்லையோ, ஆசிரிய உலகம் திருந்திவிட்டால் அவரால் உருவாக்கப்படுகிற இலக்கியங்கள் சிறப்பாக வரும். ஆசிரிய உலகம் சிறப்பாக இருந்தது என்று சொன்னால் அவரால் வழிநடத்தக்கூடிய ஒரு அரசியல்வாதி சிறப்பானவனாக தோன்றுவான். ஆசிரிய உலகம் செம்மையாக இருந்தது என்று சொன்னால் ஒரு மாணவன் சிறந்தவனாக உருவாக்குவான். இந்த குடிமகன்கள் சிறப்புடையவர்களாக உருவாக்கப்படுவார்கள் என்று சொன்னதனால் கம்பனிடத்திலே இருந்து நாம் மிகவும் பின்பற்ற வேண்டிய மிகவும் அழிந்து கொண்டிருக்கிற ஒரு சூழல் என்றால் அது ஆசிரிய சூழல். அந்த ஆசிரிய சூழலை கம்பனுடைய அடி ஒற்றி நாம் கடைபிடித்தால் சிறந்தவர்களாக உயர்வோம் என்பதையே என் மனுவினுடைய ஒட்டுமொத்த கருத்துக்களாக வைத்து உங்களுடைய கருத்தை எதிர்நோக்கி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.